Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ்? இன்றைக்கும் எக்கச்சக்க ரெஸ்லிங் நியூஸோட தான் வந்திருக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான war game advantage மேட்சை பற்றியும், இப்போதைக்கு சர்வைவர் சீரீஸோடைய ஸ்டேஜ் ஒர்க்கிங் எப்படி இருக்குது, அண்ட் john சீனாவுடைய ஃபைனல் மேட்சை எப்படி WP கொண்டு போயிருக்கான்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. அதை பற்றின அப்டேட் கிடச்சிருக்குது. அண்ட் மோர் ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் நீ வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் முதல் முதல்ல சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த El Grande Americano and Dominik Mysterio இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து இப்போ ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் ஒரு டேக் டீமாக தான் இருக்கிறாங்க. டேக் டீம் சொல்ல முடியாது. எல் கிராண்டே அமெரிக்கானோ பார்த்தீங்கன்னா டொமினிக் மிஸ்டீரியோக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாரு. எப்படி டபிள்யூபியில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறாங்களோ அங்கே அப்படி. இப்போது லூச்சா ப்ரோஸ் அப்படிங்கிற டீமை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாங்க ரே ஃபினிக்ஸ் பெண்டா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டீமாக வந்து இவங்க ரெண்டு பேரும் எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறமா லூச்சா ப்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து Dominik Mysterio and El Grande அமெரிக்கானோக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க அப்படிங்கிறத அஃபீஷியலி சொல்லிட்டாங்க. இதில் என்ன தெரியுமா ஒரு பியூட்டி, இவங்க ரெண்டு பேருமே அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் மல்டிபிள் டைம் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க டாக் டீம் டிவிஷனில். இவங்க ரெண்டு பேருமே டாக் டீம் டிவிஷன் ரெஸ்லர்ஸ் தான். ஆனால் டபிள்யூபியில் பெண்டாவை முதல்ல கூட்டிகிட்டு வரும்போது பெண்டாவுடைய அசூர வளர்ச்சி அமோக வெற்றி ஆயிட்டு. இவரை சிங்கிள் டைட்டிலாக பார்த்தீங்கன்னா பெரிய ரன்னிங் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் டபிள்யூக்கு வந்துட்டு மக்கள் மத்தியிலையும் பெண்டாக்கு பெரிய ஆதரவு கிடைக்கும். நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேங்க, இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு பெண்டாவுடைய வாக் பிடிச்சிருக்குது, பெண்டாவுடைய ஸ்டைல் பிடிச்சிருக்குது, அவரை டாக் டீமாக போடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விரும்புவீங்களா? வேண்டாம்ப்பா, அவர் சிங்கிளாகவே இருக்கட்டு, சிங்கம் சிங்கம் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மைண்ட் செட் வந்துருச்சு. இதுவே லூச்சா ப்ரோஸா டபிள்யூ கூட்டிகிட்டு வந்து இவங்களை பிரித்து ரெண்டு பேருக்கும் தனித்தனி புஷன் கொடுத்துருந்தா டாக் டீம் ரெஸ்லருக்குலாம் அதெல்லாம் தேவையா அப்படின்னு நம்ம கேட்போம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் நல்லாவே புத்திசாலித்தனமாக ரெண்டு பேருமே வெவ்வேறு பிராண்டில் வெவ்வேறு புஷ் கொடுக்கறது நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பெண்டாக்கு நல்ல புஷ் கிடைக்குது, ரே ஃபினிக்ஸ்க்கு கிடைக்கல. அதுதான் உண்மை. சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் மீண்டும் டாக் டீம் ஆக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வார் கேமை பற்றி தான். வார் கேமுக்கு சரியாக இன்னும் ஒரு 6 நாள் தாங்க இருக்குது. வார் கேமை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து க்ளோஸ்டு அரீனாவில் நடத்த போகிறதில்ல, அதாவது ஸ்டேடியத்தில் நடத்த போகிறதில்ல, அரீனாவில் நடத்த போகிறாங்க. அதாவது ஓப்பன் ஸ்டேஜில். இதுக்கு முன்னாடி சர்வீஸ் சீரிஸை பார்த்துருப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 17,000 ஆடியன்ஸ் வரைக்கும் இருக்கிற ஒரு குறுகலான அரீனாவில் தான் நடக்கும். இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த தடவை சர்வே சீரிஸை பார்த்தீங்கன்னா ஓப்பன் அரீனாவில் நடத்துகிறாங்க. இந்த ஓப்பன் அரீனாங்கிறது சம்மர் ஸ்லாம் ரெசல்மேனியாவில் நடக்கும்ல, அந்த மாதிரி சர்வைவர் சீரிஸ் வரலாற்றிலேயே ஒரு பெரிய அரீனாவை புக் பண்ணதே இந்த தடவை தான். அதுவும் சாண்டியோகில். அதுக்கான பணி வேலைகள் நடந்துருச்சு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேஜெல்லாம் டெக்கரேட்னே கிடையாது, ஆல்ரெடி எல்லாம் செட் ஆகிருக்கும். பட் ஆனால் இதில் வந்து மேக்ஸிமம் ஃபுட்பாலு, அது வாலிபால் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ அதில் டோட்டலி ரஸ்லிங்க்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். அதனாலே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேலைப்பாடுகளை ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போதைக்கு வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஸ்டேஜ் டெக்கரேஷனாக நடக்கும்னு சொல்லப்படுது. வார் கேம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 30,000க்கும் மேற்பட்ட ஆடியன்ஸை வச்சு நடக்கும்னு சொல்லப்படுது. சர்வீஸ் சீரிஸை பொறுத்த வரைக்கும் 20,000க்கும் ஆடியன்ஸுக்கு மேலே நடந்தது கிடையாது. இந்த தடவை அந்த ரெக்கார்டை பீட் பண்ணி 30,000க்கும் ஆடியன்ஸை வச்சு ஒரு ஷோ நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற பெருமை கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது ஏன் அப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருங்காலங்களில் இப்போவே பார்த்தீங்கன்னா 30,000 ஆடியன்ஸ் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், வருங்காலங்களில் சம்மர் ஸ்லாம் wrestlemania மாதிரி இதை விட பெரிய அரினால ஷோ நடத்துவாங்க. ஸோ டபிள்யூ ஆட்டோமேட்டிக்காக ராயல் ரம்போக்கு அப்புறமா wrestlemania, ரெசல்மேனியாக்கு அப்புறமா சம்மர் ஸ்லாம், சம்மர் ஸ்லாமுக்கு அப்புறமா பெரிய பேப்பர் சர்வைவர் சீரிஸ் அப்படிங்கிற பேர் கிடச்சிரும்ல, அதுக்காக எப்படி பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சர்வைவர் சீரிஸ் ஆரம்பித்தாலே பார்த்தீங்கன்னா Raw SmackDown ஆக இருக்கட்டும் தீ பொறி பறக்கும். எனக்கு wrestlemania ஸ்டோரிலைனை காட்டிலும் வார் கேம் ஸ்டோரிலைன் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு காரணம் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் தான் இருப்பாங்க. இப்போ வார் கேமுக்கான ஒரு மிகப்பெரிய செக்மெண்ட் இந்த வாரம் ரால நடக்க போகுது. இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் ஓடிசியும் வரப்போகிறாரு அண்ட் பீஸ்ட் அண்ட் கார்னரும் வரப்போகிறாரு. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற செய்தி அண்ட் டபிள்யூ அஃபிஷியலி சொல்லியிருக்கிற செய்தி என்னென்னா, இந்த வாரம் Raw வந்து சாதாரண ராவாக இருக்க போகிறது கிடையாது, Raw இஸ் வாரா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன ப்ரோ Raw is பிரா அப்படின்னு வழக்கமாக சொல்லுவியே அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலி அட்வான்டேஜ் மேட்ச் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இயர்லி இயர்லி நடக்கிறது தான். இப்போது இந்த சர்வே சீரீஸில் 10 பேர் இருக்கிறாங்கல்ல, 10 பேரில் ஒரு ரெஸ்லருக்கு சிங்கிள்ஸ் மேட்சாவோ அல்லது ட்ரிபிள் த்ரெட்டாக வச்சு 6 மேன் மேட்சாவோ அல்லது 2 பேர் வச்சு ஒரு டாக் டீம் மேட்சாவோ நடக்கும். இது ஏன் சொல்ல முடியாது, 5 vs 5 கூட நடக்கலாம் இந்த தடவை. இந்த மேட்ச்சில் எந்த டீம் வெற்றி பெறுதோ அவங்களுக்கு அட்வான்டேஜ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, இப்போது முதல்ல 2 ரெஸ்லர்ஸ் சண்டை போட்டிருப்பாங்கல்ல, மூணாவதாக வர ரெஸ்லர்ஸ் எந்த பக்கத்தில் வராங்களோ அவங்களுக்கு டாமினேஷன். ஏன்னா இவங்க 2 பேரும் இவங்க ஒத்தவங்க, அடுத்த கவுண்டன் வர வரைக்கும் இவங்களை வச்சு செய்யலாம்ல, அதுதான் அட்வான்டேஜ். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் ஒரு அட்வான்டேஜ். இதில் யார் வெற்றி பெறுறாங்களோ, எந்த டீம் வெற்றி பெறுறோ அவங்களுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும். சர்வே சீரீஸில் அவங்க தான் முத முதல்ல கூண்டிலிருந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரால Roman Reigns கிக் ஆஃப் பண்ண போகிறாராம். கிக் ஆஃப் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்லிட்டோம், அதனால நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓப்பனிங் ஷோலேயே Roman Reigns வந்து பேச போகிறாரு. இதில் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி என்னென்னா, Roman Reigns அட்வான்டேஜ் மேட்சை காட்டிலும் அவர் டீமில் இருக்கிற மெம்பர்ஸை பற்றி பேசுவார். Even Cody Rhodes, CM Punk, Jimmy and Jey ஊசோன்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த நபர்கள் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கிறாங்க. அண்ட் கோடி ரோட்ஸ்க்கு வேறு இன்ஜினியர் சொல்லிட்டாங்க, அவர் இதில் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற பெரிய குழப்பம் வேறு இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு முழுமையான செய்தியை இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் சொல்ல போகிறாங்க. ஓப்பனிங் ஷோவே Roman Reigns வர்றதுனால மக்களே நீங்கள் யாராவது நெட்ஃப்ளிக்ஸில் லைவாக பார்ப்போம்பா வழக்கம் போல் அப்படின்னா, ஏன்னா அவங்க தான் காசு கொடுத்து பார்க்குறாங்க, அவங்களால மட்டும்தான் லைவாக பார்க்க முடியும். மற்றபடி சில பேரால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் டபிள்யூ அப்லோட் பண்ணிட்டு அதில் வீடியோ பார்க்கலாம். அப்புறம் யூடியூப்பில் ஒரு 2 மணி நேரம் Raw முடிஞ்சதுக்கப்புறமா ஹைலைட் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுவாங்க. இல்லாட்டா watchprowrestling.comல கூட நீங்கள் Raw முடிஞ்சதுக்கப்புறமா part 1, part 3, part 1 full show போடுவாங்க. அதில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். லைவாக பார்க்குறவங்க மறந்துடாதீங்க. ஏன்னா Roman Reigns கிக் ஆஃப் பண்ண போகிறாரு. ஸோ சம்பவம் உறுதி. வார் கேமுக்கான மென்ஸ்க்கான அட்வான்டேஜ் மேட்ச்சில் குறிப்பாக நம்ம பிராக் லெஸ்னருடைய பங்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரால பிராக் லெஸ்னரையும் அட்வர்டைஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் கைஸ், இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, வழக்கமாக WWE ஒரு ராக்கு அட்வான்டேஜ் ஒரு மேட்ச் நடத்துகிறாங்கன்னா அதில் ஹீல் டீமோ அல்லது ஃபேஸ் டீமோ ஏதாவது ஒன்று வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறவங்க சர்வைவர் சீரீஸில் இது வரைக்கும் வென்றது கிடையாது. அதே மாதிரி நம்ம இந்த தடவையும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் போல இருக்குது. எந்த டீம் வெற்றி பெறுறதோ அவங்க சர்வைவர் சீரீஸில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அடுத்த செய்தி நம்ம ஷேமஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஷேமஸ் வந்து லாஸ்ட் மேன் டோர்னமெண்ட்டில் அஃபிஷியலி இருந்தார். இந்த லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஷேமஸ் தான் வந்து john cena கூட மோதுவார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பல பேர் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு காரணம் வந்து ஷேமஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது கிடையாது அப்படிங்கிறத காட்டிலும் john cena மேட்ச்சில் இப்படி ஷேமஸ் மாதிரி ஒரு ரெஸ்லர் சண்டை போட்டால் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை john cena கூட டாக் டீமாக சண்டை போட்டவர் புதன்கிழமை சொல்லிக்கலாம், இல்லை வியாழக்கிழமை சொல்லிக்கலாம். ஆனால் சனிக்கிழமை இத்தனை நாள் கழிச்சு ஷேமஸுக்கு இன்ஜுரி அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது ரசிகர்கள் மத்தியில் டவுட் வருது, ஒருவேளை வேணுக்குன்னு இவங்களை தூக்கிட்டாங்கன்னு. ஏன்னா ஷேமஸ் வந்து மக்கள் மத்தியில் தான் அவர் வந்து இவர் நம்பர் 1 கண்டா வரணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் டபிள்யூ வந்து குந்தரையோ இல்லை ஜேஓசையோ தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால் வேணுக்குன்னு தூக்கிட்டாங்களோ அப்படிங்கிற டவுட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வருது. ஸோ இது எதாக இருக்குன்னு தெரில. அண்ட் ஷேமஸுக்கு பதிலாக ஒரு சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட் தான் அடுத்த டோர்னமெண்ட்டுக்கு மோத போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது யாராக இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஜான்சனாவுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்ச் அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா john cena ரசிகர்கள் மத்தியில் அது வந்து ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் அவர் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகி அவரை சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாதிரி முன்னாள் டபிள்யூ ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் வந்து ஜான்சனாவுடைய ரிட்டையர்மெண்ட் டூருக்கு அவங்க டிக்கெட் வாங்கி வராங்கன்னா, அதாவது டபிள்யூபிள்யூல சண்டை போட்ட பழைய ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் வந்து அதர் ரெஸ்லிங் இருக்காங்களே, அவங்கெல்லாம் டிக்கெட் எடுத்து ஜான்சனாவுடைய மேட்சை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா. இதில் சிசாரோ கூட இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அவங்கெல்லாம் வந்து ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்சை ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. எனக்கு என்ன டவுட்னா அவங்களெல்லாம் கேமராவில் காட்டுவாங்களா அப்படின்னு தெரில. மேபி சொல்ல முடியாது, எட்ஜு கூட வருவார். ஆனால் அவங்களெல்லாம் கேமராவில் காட்டுவாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்க ஏடபிள்யூ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஜான்சனாவுடைய ட்ரிபியூட் மேட்ச் இருக்குன்னு சொல்லப்படுது. அண்ட் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சினா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை ஸ்பானிஷ் லாங்குவேஜில் தெரிஞ்சுக்கோங்க.